இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது DIGITAL CLOCK. Already வீட்டில் வால் கிளாக் இருக்குது. டிஜிட்டல் கிளாக் நமக்கு அவசியமானா சில நேரத்தில் அவசியம் தோணுது. காரணம் என்னென்னா, நைட்டு ஒரு 2 மணிக்கு எழுந்திக்கிறோம், நைட் லேம்ப் இருக்குது, வால் கிளாக் தெரியுது, அப்போது டைம் தெரியுதுன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை டைம் தெரியலன்னா நம்ம உடனே கையில் எடுக்கிறது மொபைல் ஃபோன் தான். மொபைல் ஃபோன் கையில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டைம் மட்டுமா பார்க்குறோம், என்னென்ன நோண்டுறோன்றது உங்களுக்கு நான் சொல்லணும் அவசியம் இல்லை. அப்புறம் 2 மணிக்கு ஃபோனை எடுத்து டைமை பார்த்துட்டு 5 நிமிஷம் கழிச்சு ஃபோனை வச்சுட்டு டைமை பார்த்தா விடிஞ்சிடுது. அதாவது காலையில் 6 மணி ஆகிடுது. ஸோ மிட் நைட்டில் மொபைல் டைம் பார்க்க போயிட்டு மொபைல் ஃபோனால் டிஸ்டர்ப் ஆகிறவங்க இந்த மாதிரி டிஜிட்டல் கிளாக் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நான் வாங்கியிருக்கிறது ஒரு ஆர்டினரி பிராண்டு தான், ஆன்லைனில் அமேசானில் வாங்கினேன். இது வேரியஸ் கலர்ஸில் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பார்க்கலாம். நான் வாங்கியிருக்கிறது ஒயிட் பேஸில் க்ரீன் வருது, இன்னொன்று ஆரஞ்சுலேயும் வருது. ஓகே, இப்போது கிளாக் எப்படி இருக்குன்றதை நம்ம போய் ஓப்பன் பண்ணி பார்ப்போமே. பாக்ஸ் அன்பேக் பண்ணால் முதல்ல வெளியே வந்து விழுறது இந்த ஒயர் தான். இந்த ஒயர் ப்ளக் பாயிண்ட்லேருந்து கிளாக்குக்கு அட்டாச் பண்ணுறதுக்கு வருது. இது ஆல்மோஸ்ட் ஒரு 7-8 மீட்டர்ஸ் நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்கான். அடுத்தது ப்ளக் பாயிண்ட் ஒன்று பார்த்தோம். மூணாவது ஐட்டம் வெளியே எடுக்கிறோம். இதுதான் டிஜிட்டல் கிளாக்கு. இந்த டிஜிட்டல் கிளாக்கை நம்ம மாட்டுறதுனால நைட்டு கண்ணு கூசுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரிய வரும். இதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் இருக்கிறது ரிமோட். இதுக்கு ரிமோட் கண்ட்ரோல்னு கொடுத்துருக்குறான். அதோட யூஸும் நம்ம பார்க்கலாம். இந்த டிஜிட்டல் கிளாக்கில் அலாம் இருக்குது, ஸ்டாப் வாட்ச் இருக்குது, டெம்பரேச்சர் தெரியும், ஹியூமிடிட்டி தெரியும். இது எல்லாமே நீங்கள் இந்த ரிமோட்லேயே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதை வாலில் மாட்டுறதுக்கு ஒரு பின்னும் கொடுத்துருக்காங்க. இந்த டிஜிட்டல் கிளாக்கை நீங்கள் ஈஸியாக வாலில் மாட்டலாம். வால் கிளாக் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 2 சின்ன சைஸ் பேட்ரி மாட்டுறதுக்கு ப்ரொவிஷன் இதுதான். இது ஏன் பேட்ரிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பவர் கார்டில் தான் ரன் ஆகுது. பட் அந்த டைம் அப்படியே அதில் ஸ்டோர் ஆகி இருக்கிறதுக்கு இந்த பேட்ரி யூஸ் ஆகுது. இன்னும் கிளியராக உங்கள் வீடியோ பார்த்தா புரியும் உங்களுக்கு. இதில் 2 ஹோல் கொடுத்துருக்கான். ஸோ ஈஸியாக நீங்கள் ஆணி அடித்து செவரில் மாட்டிடலாம். இது அலாம் சவுண்ட் வர்றதுக்கு ஒரு சின்ன ப்ரொவிஷன் மேலே இருக்கிறது. இந்த அலாமோட சைஸ் பார்த்திங்கன்னா 13 இன்ச்சஸ் வரும். ஒரு ஸ்கேல் வந்து 12 இன்ச்சஸ்ஸு, 13 இன்ச்சஸ் லென்த்தும் 7 இன்ச்சஸ் பிரெத்தும் இருக்குது. ஒரு ஸ்கேல் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஸ்கேலோட லென்த்து ப்ளஸ் ஒரு இன்ச்சு அடிஷ்னலாக வச்சுக்கலாம். ஸோ நல்லா விசிபிளாக இருக்குது.
இது ப்ராடக்ட் மேனுவல். இந்த ப்ராடக்ட் மேனுவல்லே டைம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அலாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, டேட் கூட இருக்குது. டேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்கள பாருங்களேன், வீடியோ ஹெல்ப் எடுக்க ஹெல்ப் பண்ண சொன்னால் டப்பு டிப்புன்னு அதை வச்சு வெடிச்சிட்ருக்காங்க. இதில் 2 AAA size battery போட்டிருக்குங்க. அது ஆல்ரெடி பேட்ரியோடு தான் கொடுக்குறாங்க. இது நல்ல ஒரு பெரிய ஸ்கேல் அளவுக்கு லென்த்தியாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 10 மீட்டர் பெரிய ரூம், ஒரு 15க்கு 20 சைஸ் ரூமில் கூட அந்த கிளாக்கை மாட்டிங்கன்னா உங்கள் டைம் ஈஸியாக விசிபிளாக இருக்குது. ஸோ இது உங்கள் வீட்டில் மட்டும் இல்லாமல் உங்கள் ஆஃபீஸில் எங்கே வேணால் மாட்டிக்கலாம். நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணாலும் உங்கள் ஆஃபீஸ் உங்களுக்கு தனியாக இருக்குனாலும் இதை வாங்கி நீங்கள் மாட்டிக்கலாம். நல்லா விசிபிளாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இருக்காங்க, அவங்களால அந்த கிளாக் பார்க்க முடியலன்னா இந்த DIGITAL CLOCK அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது ரிமோட்டில் மட்டும் இல்லாமல் இந்த டிஜிட்டல் கிளாக்லேயே நீங்கள் ரிமோட் ஹெல்ப் இல்லாமல் ஆக்சஸும் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நாம் இப்போ போய் இந்த டிஜிட்டல் கிளாக்கை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த DIGITAL CLOCK என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஆன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் டோட்டலாக டேஸ் இருக்குது. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, சண்டே. இன்றைக்கி சண்டே அப்படின்னா சண்டே க்ரீனில் காட்டும். அதுக்கப்புறம் டைமு கீழே பார்த்தீங்கன்னா 23 இருக்கிறது ப்ரெசன்ட் ரூம் டெம்பரேச்சர், 63ங்கிறது மாய்ஸ்சர். இது ரிமோட்டில் ஆக்சஸ் பண்ணி காட்டுறேன். இங்கே 1ங்கிறது 1ன்னு காட்டுறது மந்த்து, பக்கத்தில் இன்னொரு ஒன்று வந்து டே. ஸோ இது வந்து 24 ஹவர்ஸ் ஃபார்மேட்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம், 12 ஹவர் ஃபார்மேட்லேயும் வச்சுக்கலாம். இப்போ வால் கிளாக்கை ஆன் பண்ணிவிட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ லைட் ஆஃப் பண்ணிட்டேன், என்ன பிரைட்டாக தெரியுது பாருங்கள். ரூமே இருட்டாக இருக்குது, நல்லா பிரைட்டாக விசிபிளாக தெரியுது உங்களுக்கு. இது கண்ணை கூசும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ரிமோட்லேயே பிரைட்னஸ் குறைச்சிக்கலாம், இல்லை ஆட்டோமேட்டிக் செட் பண்ணிக்கலாம். அதுவே நம்ம லைட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட வெளிச்சத்தை கூட்டிக்கும் குறைச்சிக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக் இருக்குது. இப்போ நான் லைட் ஆன் பண்ணிட்டேன், இது ஆட்டோமேட்டிக்கில் இல்லை, நான் பிரைட்னஸ் கூட்டி வச்சுருக்கிறதுனால அது பிரைட்டாகவே இருக்குது. இதுதான் ஆட்டோமேட்டிக். அது லெவல் பாருங்கள், ஆட்டோமேட்டிக் 1 1 2 3 4ன்னு இருக்குது. ஸோ எந்த லெவலில் வேணுமோ அந்த லெவலில் நீங்கள் வச்சுக்கலாம். பிரைட்னஸ் கம்மியாகவே நீங்கள் 24 ஹவர்ஸும் இருக்கணும் அப்படியும் வச்சுக்கலாம். இல்லைடா எனக்கு லைட் போட்டால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக வெளிச்சத்தை கூட்டணும், நான் நைட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக டிம் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்கில் போட்டால் அதுவே அதை செட் பண்ணிக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஒரு தடவையும் வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி ரிமோட் எடுத்து அதை அக்சஸ் பண்ணுங்கிற தொந்தரவு உங்களுக்கு கிடையாது.
இப்போது உங்களுக்கு கிளாக் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. நைட்டில் கண்ணு கூசுது, இல்லை ஏதோ ஒரு டைம் நீங்கள் தேவையில்லை அதை நிறுத்தி வைக்கணும்னு நீங்கள் பார்க்கும்பொழுது இதை ஆஃப் பண்ணிடுறீங்கன்னா ஆக்சுவலி உள்ளே ஆல்ரெடி ஒரு பேட்ரி இருக்கிறதுனால டைம் ரன் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ நீ ஒரு 1 ஹவர் கழிச்சு ஆன் பண்ணும்போது கூட அட் ப்ரெசண்ட் என்ன டைமோ அது உங்களுக்கு அது காட்டிடும். ஸோ இது நல்லா இருக்குது, ஓகேங்களா? பட் என்ன இஷ்யூங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இதுக்கு பேட்ரி கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம பேட்ரி போட்டிருக்கோம். ஸோ அதனால் டைம் ஆல்வேஸ் உங்களுக்கு சேவ் ஆகிருக்கு. பட் இஷ்யூ என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 9:04 ஆகிட்டுருக்கு இல்லையா, நான் என்ன பண்ணுறேன், தெரியாமல் ப்ளக்இன் பண்ணிடல, இல்லை கரண்ட் கட் ஆகிடுதுன்னு வச்சுக்கோமே. ஐ மீன் தெரியாமல் அதை இப்போ ஃபஸ்ட்டு இப்போ ஆஃப் பண்ணி காட்டுறேன். ஆஃப் ஆகிருக்கு. ஆன் பண்ணும் பொழுதும் டைம் அதே தான் இருக்குது. வேற இப்போ பாருங்கள், இதை எடுத்துடுறேன். அன்ப்ளக் பண்ணிவிட்டு ப்ளக் பண்ணால் திருப்பி நம்ம ஒரு ரீசெட் பண்ணணும் டைமை. அது ஒன்று தான் இது இஷ்யூ. பட் ஒரு இடமா நம்ம போட்டுகிட்டே இருக்கோம், ப்ளக்கை நம்ம கைட்டே போகிறதுனா ப்ராப்ளம் இல்லை. வாங்க நம்ம அடுத்தது இதோட பிரைட்னஸ் லெவல் எப்படி இருக்குது, ஆட்டோமேட்டிக்கில் பிரைட்னஸ் வச்சா அது எப்படி யூஸ் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அதான் பிரைட்னஸ் பட்டன், அது அமுக்குனா அந்த லெவல் 10, இப்போ இருக்கிறது லெவல் 10. நான் இப்போ ஆட்டோமேட்டிக்கில் வைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்கில் வச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணேன்னா இப்போ பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணியாச்சு. அந்த லைட்டோட பிரைட்னஸை அது எவ்வளோ அழகாக அதுவே குறைச்சிக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? நல்லா கவனிங்க. அது ஆட்டோமேட்டிக்காக லைட்டோட பிரைட்னஸை ரூமோட லைட் லெவலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கும். இப்போது ரூம் லைட் 0, ஐ மீன் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ அது பிரைட்னஸ் குறைச்சிக்கிட்டே வருது. ஸோ நைட்டு நீங்கள் தூங்கும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டா அதுவே பாருங்கள் எவ்வளோ அழகாக ரொம்ப மைல்டு லைட்டுக்கு குறைச்சிக்குது. இப்போ நான் லைட் ஆன் பண்ணுறேன், பிரைட்னஸ் அதுவே அட் ப்ரெசன்ட் ரூம் லைட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டு பிரைட்னஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கும். நான் டிஜிட்டல் கிளாக்கை இப்போது ஹாலில் மாட்டிட்டேன். நான் ரூமில் இருக்கேன், 20 அடி தூரத்தில் இருக்குது. வீட்டை மணி விட்ட கொரட்டை சத்தத்தில் நான் எழுந்துட்டேன். கொரட்டை சத்தம் கேட்குதா? இப்போது நான் ரூம்லேருந்து ஹாலுக்கு கிளாக்கை பார்த்தா எனக்கு விசிபிளாக தெரியுது. மொபைலில் ஜூம் பண்ணி காட்டுறேன். மொபைலில் உங்களுக்கு கிளியராக தெரியாது, பட் நேரில் எனக்கு ஈஸியாக தெரியுது.
ஆக மொத்தத்தில் இந்த டிஜிட்டல் கிளாக்கை வாங்கலாம்னு கேட்டால் நான் 100% வாங்கலாம் தான் சொல்லுவேன். ஏன்னா மிட் நைட்டில் டக்கில் எழுந்துட்டு மொபைலை நோண்டிட்டு நான் ரொம்ப நேரம் டிஸ்டர்ப்டாக தூக்கம் இல்லாமல் தூக்கத்தை தொலைச்சிட்டு இருந்திருக்கேன். பல பேர் அது மாதிரி தான் இருக்கும். அதை பிடிக்காதவங்களுக்கு மொபைல் பார்க்க வேணாம், எனக்கு கிளாக்கை மட்டும் தான் பார்க்கணும்னு நினைக்கிறோம், தாராளமாக அதை வாங்கிக்கலாம். கண்ணையும் உங்களுக்கு நைட்டு லைட் ஆஃப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக போட்டுட்டா உங்கள் கண்ணையும் அது வெளிச்சம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டுது. இன்ஃபேக்ட் அந்த பச்சை கலர் எனக்கு இன்னும் பசுமையாக தெரியுது. நைட்டில் எனக்கு கிளாக் பார்க்குறதே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இதில் டைமு, டெம்ப்ரேச்சரு, டேட்டு, மந்த்து எல்லாமே காட்டுறதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் அம்மாவோட ரூம்லேயும் இது வாங்கி மாட்டலான்னு நான் அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். விலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். விலை நம்ம ஆர்டினரி கிளாக்கை விட, வால் கிளாக்கை விட இது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். பட் இதோட யூஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயத்தில் இது நம்ம யூஸ்வலாக வாங்குகிற வால் கிளாக்கோட லைஃப் டைம் மாதிரி இது இல்லை. அது மேபி இது ஒரு 4 இல்லை 5 இயர்ஸ் நம்ம யூசேஜ் பொறுத்து இது வரலாம். இது டைம் வந்து நீங்கள் 24 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸுங்கிறதுனால இது 12 மணிக்கு அப்புறம் நைட்டு 1 மணிக்கு 1 AM இல்லை ஈவினிங் 12 PM அப்படியும் நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். டெம்ப்ரேச்சர் இது சென்டிகிரேட்லேயும் காட்டுற மாதிரியும் வச்சுக்கலாம், ஃபேரன்ஹீட்லேயும் காட்டுற மாதிரியும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், LAUங்கிறது L level, level இல்லை லைட் ஆட்டோமேட்டிக். லெவல் 10 9 8 அப்படிங்கிறது நமக்கு வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஸோ லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் மேனுவலாகவும் பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. ஒன்றுக்கும் லோயர் லெவல் லைட்டுக்கும் ஹையர் லெவல் லைட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.
இது அலாரம், ஸ்டாப் கிளாக் இதெல்லாமே இதில் இருக்குது. அதெல்லாம் நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் நான் உங்களுக்கு காட்டலை. ஆக மொத்தத்தில் இந்த டிஜிட்டல் கிளாக்கு வாங்குறது ஒர்த்து. என்ன பிராண்டுங்கிறது நீங்கள் ஏதாவது பிராண்டை ரிவ்யூ பார்த்து அமேசான்லேயோ எங்கன்னா ஒரு இடத்துல வாங்கிக்கலாம்.